வணக்கம். லேர்ன் டு கோட் சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த சேனலோட மெயின் மோட்டிவ் என்னென்னா, இதை பார்க்குற ஒவ்வொரு வியூவர்ஸ்க்கும் சாஃப்ட்வேர்னால் என்ன, ப்ரோக்ராம்னா என்ன, ப்ரோக்ராமிங்னா என்ன, இதை பற்றிய தெளிவான டிஃப்ரென்ஸ் வந்து ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி, அதன் சம்மந்தப்பட்ட ஜாப்ஸ், என்னென்ன கைண்ட் ஆஃப் ஜாப்ஸ் இருக்குது அதை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர், ப்ரோக்ராம், ப்ரோக்ராமிங் இதோட மெயின் டிஃப்ரென்ஸை நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் மெயினாக நம்ம பார்க்க போகிற கோர்சஸ் என்னென்னா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ். அதாவது ப்ரோக்ராமிங்லேயே டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ் இருக்குது. அதில் மெயினாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஜாவா. ஒன்ஸ் ஜாவா கோர்ஸ் முடிஞ்சோடனே நம்ம பார்க்க போகிற கோர்ஸ் வந்து பைத்தான். அதுக்கப்புறம் எஸ்கியூஎல். எஸ்கியூஎல்ங்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இதை டேட்டாபேஸ் ப்ரோக்ராமிங் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டேட்டாபேஸ்னால் என்ன, அதை பற்றி டீட்டெயில்ஸையும் நம்ம இந்த வரக்கூடிய சீரீஸில் பார்க்கணும். ஸோ இந்த சேனலோட மெயின் மோட்டிவ் என்னென்னா, பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வியூவர்ஸும் சாஃப்ட்வேர்னால் என்னங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து படிச்சுட்டு வேலைக்கு வர ஜாயின் பண்ண போகும்போது சாஃப்ட்வேருங்கிற நாலேஜ் பேசிக் கிடையாது. டென் இயர்ஸ் பிஃபோர் வந்த பிறகு தான் சாஃப்ட்வேர்னால் என்ன, ப்ரோக்ராம்னா என்னங்கிறத தெரிஞ்சு வேலை பார்க்க ஆரம்பித்தோம். ஆனால் இப்போ இருக்கிற கரண்ட் இண்டஸ்ட்ரி என்ன எதிர்பார்க்குது, வேலை தெரிஞ்சவன், சாஃப்ட்வேர் தெரிஞ்சவனை டேரெக்டாக எடுக்கிறாங்க. ஸோ இப்போ நெசசரியாக காலேஜ் முடித்த எல்லோரும், ஆல்ரெடி ஸ்கூல் முடித்த எல்லாருக்குமே கோடிங்னா என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியத்துக்கு வந்திருக்கும். ஸோ பேசிக்கலி இந்த இதோட மோட்டிவ் என்னென்னா, எல்லாருமே சாஃப்ட்வேர்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற முக்கியமான ப்ரோக்ராமிங் ஜாவா, பைத்தான், எஸ்கியூஎலை பற்றி நம்ம டீப்பாக பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூ சம்மந்தப்பட்ட கேள்விகள், அதாவது ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூ மற்றும் ஜாவா, பைத்தான், எஸ்கியூஎல் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு எப்படி நீங்கள் பதில் சொல்லலாங்கிறத பற்றியும் பார்ப்போம். So okay, let's get started. ஆரம்பிப்போமா?